إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم أما بعد فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم நல்லடியார்களே அன்பு சகோதர நண்பர்களே பெரியவர்களே அல்லாஹுவை பயந்து தக்குவா செய்து அவனால் ஏவப்பட்ட ஏவல்களை எல்லாம் எடுத்து நடக்கும்படியாகவும் வேண்டாம் என்று சொல்லப்பட்ட விளக்கப்பட்ட அத்துணை வகையான பாவங்களை விட்டும் தன்னையும் தன்னை சார்ந்தோரையும் பாதுகாத்து விலகி நடந்து கொள்ளும்படியாக முதலாவதாக என்னையும் அப்பால் உங்களுக்கும் ஞாபகம் கொள்கின்றேன் வசையத்தும் செய்து கொள்கின்றேன் அன்பு கட்டளையும் பிறப்பித்துக் கொள்கின்றேன் அன்புக்குரிய அன்பு சகோதர நண்பர்களே பெரியவர்களே எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு சமூகம் நாங்கள் மிகவும் மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையினுடைய எல்லா வகையான தேவைகளையும் பூர்த்தி செய்து கொண்ட நிலையில் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி எங்களுக்கு மத்தியில் ஒரு கூட்டம் வாழ்ந்திருக்கிறார்கள் அவர்கள் அவர்களுக்காக வேண்டி வாழ்ந்தார்கள் என்று சொல்லுவதை விடவும் அவர்கள் அவர்களுக்கு பிறகு வர இருக்கின்ற மக்களுக்காக வேண்டி வாழ்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாக மாட்டாது அப்படிப்பட்ட ஒரு தலைமுறை ஒரு பரம்பரையில் வந்தவர்கள்தான் நாங்கள் இந்த நாட்டை பொறுத்தவரையில் நாங்கள் இப்பொழுது பத்து வீதம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றிருந்தால் இந்த நாட்டில் எங்களுக்கு இது கிடைக்கவில்லை அது கிடைக்கவில்லை எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒன்று இல்லை ஒரு இஸ்லாமிய நாடாக இருந்தால் இது கிடைத்திருக்கும் என்று சொல்லி மேலெண்ணப்படுவதற்கு எதுவுமே இல்லாத அளவுக்கு எங்களுக்கு தேவையான அனைத்தையும் எங்களுக்குரிய முன்னோர்கள் செய்துவிட்டு போயிருக்கிறார்கள் பள்ளி வாயில்களாக இருக்கலாம் மதரசாக்களாக இருக்கலாம் பாடசாலைகளாக இருக்கலாம் ஆங்காங்கே இருக்கக்கூடிய வைத்திய சாலைகளாக இருக்கலாம் அதற்கு மேலொருபடியாக போனால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மக்பராக்களாக இருக்கலாம் கபரிஸ்தான்களாக இருக்கலாம் இவைகள் அனைத்தையும் எங்களுக்காக வேண்டி எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் உருவாக்கி போனார்கள் நானும் நீங்களும் அமர்ந்திருக்கக்கூடிய பள்ளி வாயில் இதே போன்று எங்களை சூழ இருக்கக்கூடிய நாங்கள் வியாபாரம் வர்த்தகம் செய்யக்கூடிய இந்த இடத்தில் இருக்கக்கூடிய இன்னமொரு மூணு பெரிய பள்ளி வாயில் இன்னமொரு இரண்டு பெரிய பள்ளி வாயில்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம் இப்பொழுது நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு பள்ளியை இப்படிப்பட்ட ஒரு வணக்க ஸ்தலத்தை இப்படிப்பட்ட ஒரு இடத்தை எங்களால் நிர்மணிக்க அதாவது எங்களால் உருவாக்க முடியுமா என்று சொல்லி அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே அவர்கள் எங்களுக்கு தேவையான அனைத்தையும் சுகானம்மா செய்துவிட்டு போய் போய்விட்டார்கள் சுருக்கமாக சொல்ல போனால் அவர்கள் புத்திசாலிகள் சம்பாதித்தவை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் எதையுமே விட்டுவிட்டு போகாமல் தான் சம்பாதித்ததை தன்னுடைய கபருக்கு எடுத்துக்கொண்டு கொண்டு போய்விட்டார்கள் அதனால தான் சொல்லுவார்கள் உலகத்தில் வரலாறு என்னவென்று சொன்னால் விட்டு விட்டு போவது வரலாறு அல்ல இருப்பதை கொடுத்து விட்டு போவதுதான் வரலாறு நாங்கள் எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனாசாக்களில் பங்கெடுத்திருப்போம் அந்த ஜனாசாக்களை வைத்துக் கொண்டு அவர்கள் விட்டு விட்டு போனதை யாருமே கதைக்க மாட்டார்கள் அவருடைய ப்ராப்பர்ட்டி அவருடைய தொழிற்சாலை அவருடைய பிசினஸ் அவருடைய வீடு அவருக்கு இருக்கிற தோட்டங்கள் தோப்புகள் இதை பற்றியுமே மக்கள் சொல்ல மாட்டார்கள் கலைக்க மாட்டார்கள் ஏனென்று சொன்னால் மக்கள் சொல்லாமல் சொல்லுகிறார்கள் இது எதுகுமே உங்களுடையதல்ல நீங்கள் விட்டு விட்டு போவது உங்களுடையதல்ல மாறாக ஒரு ஜனாசாவை வைத்துக் கொண்டு மக்கள் பேசுவது என்ன தெரியுமா அவர் என்ன செய்தாரு எதை எடுத்துக்கொண்டு போறாரு அல்ஹம்துல்லா ரெண்டு பள்ளிக்கு காணி மக்கு பண்ணியவர் ஒரு மதரசாவை உருவாக்கியவரே ஒரு அநாதை இல்லத்தை உருவாக்கியவரு இப்படி செய்தவரே அப்படி செய்தவர் என்று சொல்லி அவர் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய செய்ததைத்தான் நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம் நானும் நீங்களும் யோசிக்க வேண்டும் என்னுடைய ஜனாசாவை வைத்துக்கொண்டு மக்கள் என்ன பேசுவார்கள் என்ன கதைப்பார்கள் அப்படி கதைப்பதற்கு நாங்கள் என்ன செய்திருக்கின்றோம் இன்றைய ஹொத்துபாவின் ஊடாக நாங்கள் இதை பற்றி கொஞ்சம் அலசுவோம் எங்களுடைய ஜனாதாவை கொண்டு வந்து பள்ளிவாசலில் வைத்திருக்கிறார்கள் எங்களுடைய வீட்டில் வைத்திருக்கிறார்கள் மக்கள் எங்களை பார்க்க வந்து கொண்டிருக்கிறார்கள் அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களை யோசிக்க வேண்டும் வரக்கூடிய மக்கள் எங்களை பற்றி என்ன சொல்லுவார்கள் எங்களை பற்றி என்ன கதைப்பார்கள் எங்களுக்கு என்ன சொல்லுவார்கள் அவர்கள் சுகானம்மா சொல்லம் வாழைவு செல்லம் அவர்கள் அதற்கும் வழிகாட்டினார்கள் நாங்கள் அப்படியும் யோசிக்க வேண்டும் நாங்கள் அப்படியும் யோசிக்க வேண்டும் சொன்னார்கள் சொல்லம் வாங்குவ அனைவ செல்லம் உலகத்தில் அமௌத்தாகக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவும் ரெண்டு நிலையில இருந்து மூணாவது ஒரு நிலைக்கு போக முடியாது ஒன்றோ அவருக்கு நிம்மதி அப்படி இல்லை என்றால் அவரால் மற்றவர்களுக்கு நிம்மதி நான் யாராக இருக்க போகின்றேன் எனக்கு நிம்மதி கிடைத்து விட்டது அஹம்துலல்லா நான் ஒரு இலக்கை ஒரு நோக்கத்துக்காக வேண்டி வாழ்ந்தேன் அல்லாஹவுக்காக வேண்டி வாழ்ந்தேன் வ அம்ம மன்ஹாப மஹாமரப் பிஹி அல்லாஹுக்கு முன்னால் போய் நின்று சொல்ல வேண்டுமே வனஹன்ன சா நில்ஹவா தன்னுடைய மனோச்சைகளை விட்டும் தன்னுடைய ஆத்மாவை பாதுகாத்த நிலையில் யார் வாழ்ந்தார்களோ அவர்கள் நிச்சயமாக ஓய்வு பெற்று விட்டார்கள் அவர்களுக்கு நிம்மதி கிடைத்து விட்டது அவர்களுக்கு அல்ஹம்துல்லா அவர்கள் அம்மாவின் பக்கமாக போய் சேர்ந்து விட்டார்கள் என்ற பெயரோட போய்விடுவார்கள் அவர்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும் இன்னும் ஒரு கூட்டம் இருப்பார்கள் அவர்களால் மற்றவர்களுக்கு நிம்மதி இவன் இருப்பது தான் உலகத்துக்கு தருத்திரியம் இவர் தான் எங்களுக்கு முசீபத்து இவர் தான் இந்த குடும்பத்துக்கு பெரிய ஒரு ஆபத்து என்று சொல்லி அல்லாஹ் சுஹானகுத்தாலாவுடைய நபி சொன்னார்கள் இரண்டாவது கூட்டம் இருப்பார்கள் அவர்களால் மக்களுக்கு நிம்மதி நான் யார் என்பதை நானே முடிவு செய்து கொள்வோம் நீங்கள் யார் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே நாங்கள் மௌத்தானதற்கு பிறகு மக்கள் எங்களை பற்றி என்ன பேசப் போகிறார்கள் அதில் வந்து இமாமுனா ஷாஃபி அஹ்மத் அலைஹி அலகி மிக அழகாக சொன்னார்கள் ஒரு கவியாக சொன்னார்கள் வமா த கௌமொன் ஒரு கூட்டம் மௌத்தாகி விட்டார்கள் அவர்கள் எங்களுக்கு மேலே இல்லை இப்ப பூமியில இல்லை அவர்களை நாங்கள் தண்டும் இல்லை அவர்களை நாங்கள் காணவும் இல்லை எங்களுடைய தலையில் அவர்களை பற்றி உள்ள எந்த ஒரு குறிப்பும் எங்களுக்கு தெரியாது ஆனால் வகும் பின்ன சி அஹிய மக்களுடைய மெமரியில மக்களுடைய அறிவுல மக்களுடைய ஞாபகத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சபையில யாருமே இமாம் அபு ஹனீபாவை காணவில்லை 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 எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த துரியோ நல்ல மனிதர்கள் இந்த நாட்டில் வாழ்ந்தவர்கள் நாம் உட்கார்ந்து இருக்கிற பள்ளி செய்தவர்களை காணவில்லை அவர்கள் யாரென்று தெரியாது நாங்கள் வந்து உட்கார்ந்து இருக்கின்றோம் நாங்கள் கட்டாத பள்ளியில் நாங்கள் தொழுது கொண்டிருக்கிறோம் நாங்கள் உருவாக்காத மதரசாவில் நாங்கள் ஓடினோம் என்ற பிள்ளைகள் பறித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் எங்களுக்கு அவன் செய்துவிட்டு போனார்கள் அவர்கள் மௌத்தாகி விட்டார்கள் அவருடைய கபர்களுக்கு மேல மண்ணெல்லாம் போட்டு கபரை மூடிவிட்டார்கள் ஆனால் நன்மையினுடைய கனவுகள் மூடப்படவில்லை நன்மையினுடைய கனவுகள் அந்த கபிருகன் நக்கமாக போய்க்கொண்டே இருக்கிறது சொன்னார்களிம்மா ஷாவீர் அமௌல்லாஹி அலைகி வமத கௌமுன் ஒரு கூட்டம் மௌத்தாகி விட்டார்கள் ஆச்சரியம் ஆச்சரியமின்ன தெரியுமா வகும் பின்ன சி அஹ்யா அவர்கள் தான் அவர்கள் மௌத்தாகி தான் விட்டாலும் அவர்களுடைய திருநாமம் அவர்களுடைய நற்கருமம் அவர்கள் செய்துவிட்டு போனது அவள் ஒரு உருவாக்கி விட்டு போனது வாழ்ந்து கொண்டே இருக்கிறது அப்படிப்பட்ட ஒருவனாக அல்லா என்னையும் உங்களையும் ஆக்கி வைப்பானாக இன்னும் ஒரு கூட்டத்தை சொன்னார் சொல்லம் ஒரு கூட்டம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது நல்லக வாழ்றாங்க எல்லாம் இருக்குது எப்படியெல்லாம் அனுபவிக்க வேண்டுமோ எப்படியெல்லாம் வாழ வேண்டுமோ எப்படியெல்லாம் தான் தோண்டித்தனமாக வாழ வேண்டுமோ அப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ன விட்ட ஆள் இல்ல நான் தான் எல்லாம் என்னால் எல்ல முடியும் என்ற நினைப்புல மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இமாமுல்ல சொன்னாங்க உள்ளத்தில் அவர்கள் ஏற்கனவே மௌத்தாகிவிட்டார்கள் அவர்களை யாரும் பேச மாட்டார்கள் ஏனென்றால் அவர்களை பற்றி பேசுவது பாவம் பாவியை பற்றி பேசுவதும் பாவம் நல்லவனை பற்றி பேசுவதும் நன்மை சுகானம்மா நல்லோர்களுடைய நலவுகளை பேசுங்கள் நல்லோருடைய நலவுகளை கதையுங்கள் சுகானம்மா அதனால தான் அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே நாங்கள் எப்பேன் யோசிக்க வேண்டும் நான் யாரு நான் யார் என்ன பத்தி மக்கள் என்ன பேசுவார்கள் மக்கள் பேசுவதற்கு ஏதாவது ஒன்று நான் செய்திருக்கிறேனா நாங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் நான் சொல்லுகின்றேன் என்று கூறியவர்களே நாங்கள் மௌத்தா போனதுக்கு பிறகும் மக்கள் எங்களை பற்றி பேச வேண்டும் எங்களுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும் எங்களுக்காக வேண்டி ரஹமத்துல்லாஹி அழகி என்று சொல்ல வேண்டும் அல்லாஹுடைய அருளும் அல்லாஹுடைய கிருப்பையும் கருணையும் அவர் மீது உண்டாகட்டும் என்று சொல்ல வேண்டும் அதற்காக வேண்டி நாங்கள் வாழ வேண்டும் இப்ராஹிம் அலேஹிஸ்லாத்து வசலாம் துவா கேட்டார் கேட்டார்கள் ஆச்சரியமான துவாக்கள் இப்ராஹிம் துவாக்கள் ஆச்சரியமான துவா அவர்கள் கேட்ட துவாக்கள் எம்மாத்திரமோ குறான் இருக்கிறதே காபத்துல்லாவை கட்டிவிட்டு துவா கேட்டார்கள் குடும்பத்தை கொண்டு போய் மக்கா முக்கர்ரமா அந்த பாலைவனத்தில் விட்டு விட்டு துவா கேட்டார்கள் மக்கா முக்கர்ரமாவுக்காக வேண்டி தனியே துவா கேட்டார்கள் தந்த தகப்பனாருக்காக வேண்டி துவா கேட்டார்கள் தனக்காக வேண்டியும் கேட்டார்கள் தன்னுடைய மருடக வாழ்வுக்கும் துவா கேட்டார்கள் நான் மௌத்துக்கு பிறகு எப்படி இருக்க வேண்டும் என்பதாகவும் துவா கேட்டார்கள் அது ஒரு கட்டத்தில் கேட்டாங்க நான் இந்த உலகத்தில் இல்லாமல் போனதுக்கு பிறகும் நான் மௌத்தானதுக்கு பிறகும் என்னுடைய திருநாமம் இந்த பூமிக்கு மேல வாழ வேண்டும் இந்த பூமிக்கு மேல என்ற பெயர் ஒரு நாளும் அளிக்கப்படக்கூடாது என்னுடைய நலவுகள் பேசப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும் ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜிக்கு போய் என்ன செய்கின்றோம் சபா மருவாவில் ஓடுகிறோம் தானே ஜம் ஜம் குடிக்கிறோம் தானே தண்ணீரை காபா ஆலயத்தை வலம் வருகிறோம் தானே மகாபை விராஹிமுக்கு தினாங்க தொழுகிறோம் தானே சுஹானம்மா அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே வஜாலி நிசான சுந்தருத்தின் ஆகிருக்கேன்

இப்ராஹிமுக்கு எங்களுக்கு இடையில ஒரு வாக்குறுதி வாக்குறுதி இருந்தது நாங்கள் வாக்குருதி பெற்று அதாவது உடன்படிக்கை செய்து கொண்டோம் அந்த உடன்படிக்கையை இப்ராஹிம் அலேஹி சலாத்து வஸ்லாம் அவர்கள் பரிபூர்ணத்துவப்படுத்தினார்கள் அன்புக்குரிய நண்பர்களே சகோதரே இந்த பாடத்தை வாழ்க்கையில் பாடமாக ஆக்கிக் கொள்வோம் நாங்கள் எங்களுடைய மௌத்துக்கு பிறகும் வாழ வேண்டும் எங்களை நினைத்து மக்கள் துவா செய்ய வேண்டும் எங்களுக்காகவே வேண்டி இருக்கிற வேண்டும் எங்களுடைய திருநாமத்தை சொல்லும் பொழுதெல்லாம் அவர்கள் எங்களுக்காக ரஹத்து அழகி என்று சொல்ல வேண்டும் இந்த ஹொத்துமாவில் ஒரு விடயத்தை பதிவு செய்கின்றேன் தயவு செய்து இந்த கலாச்சாரத்தை உருவாக்குங்கள் வாழ்க்கையில எங்கட சொந்த பெற்றோர்களை எங்கட பெற்றோர்களை ஏண்ட வாப்ப ஏண்ட உம்மா எனக்கு உங்களோட வாப்பா உங்களோட உம்மா உங்களுக்கு அவர்களுடைய திருநாமத்தை சொல்லும் பொழுது ரஹமத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ் அவர்களுக்கு ரஹ்மத்து செய்வானாக

மிகவும் தகுதியானவர்கள் எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய பெற்றோர்கள் உம்மா ரஹமத்துல்லாஹி அலைஹா எந்த வாப்பா ரஹமத்துல்லாஹி அலைஹி ஏண்ட உம்மக்கும் ஏண்ட வாப்பக்கும் நான் துவா செய்யாமல் யார் துவா செய்வது இந்த கலாச்சாரத்தை உருவாக்குங்கள் எங்களுடைய வீடுகள் இதை உருவாக்கணும் வீடுகள் ரஹ்மத்து செய்வானாக அவர்களால் தான் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் இந்த நானும் இல்ல நீங்களும் இல்ல தெரியுமா வாப்ப உம்மட துவா பெற்றோருடைய துவா இல்லாமல் എന്താ സർദാർ ആലം താജു മദീന മുഹമ്മദ് വസ്ലാം എന്റെ എന്റെ പരമ്പരയിലെ ഞാൻ വേണ്ടി ദുആ റബ്ബനാ വബഅസ് ഫീഹിം റസൂലൻ മിൻഹും യത്ലു അവർക്കാൻ കേട്ടു അലേം അത്താച്ചാട്ട കൂടിയ അത്താച്ച ഓദി കാട്ടക്കൂടി மக்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய மக்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய மக்களுக்கு தீனை மார்க்கத்தை சட்ட திட்டங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நபியை அனுப்பி வைப்பாயாக என்று சொல்லி வாப்ப எனக்கு துவா செஞ்சாரு அந்த துவாவினுடைய தான் நான் என்று சொல்லி சர்தாரை ஆலம் தாஜுல் மதீனா ரசூலுல்லா சொல்லுவதாக இருந்தால் நாங்களும் நீங்களும் யாரு நானும் நீங்களும் யாரு எனவே அன்புக்குரியவர்களே சகோதரர்களின் வாழ்க்கையில இந்த பழக்கத்தை உருவாக்கிக் கொள்வோம் எங்களுடைய பெற்றோர்களை நாங்கள் சொல்லும் பொழுது துவாவுடன் சேர்த்து சொல்லுவோம் அப்படி நாங்கள் செய்து பழகினால் தான் எங்களுடைய அல்லாஹ் எங்களை பற்றி சொல்லும் பொழுதும் அவர்கள் பழக்கப்பட்டு விடுவார்கள் எங்களுடைய பேருக்கு பிறகும் ரஹமத்துல்லாஹி அழகி ஏண்ட வாப்பக்கு ரஹமத்து செய்வானாக ஏந்த தாய்க்கு அல்லா அருள் செய்வானாக என்று அவர்கள் துவா செய்வார்கள் இப்பொழுது அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே இப்ப நாங்கள் யோசிக்க வேண்டும் எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் கட்டின பள்ளியில தொழுகின்றோம் எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் உருவாக்கின உருவாக்கிவிட்டு போன பாடசாலைகளில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றோம் எங்களுக்கு முன்னால் போனவர்கள் உருவாக்கின பெரும்பாலான வைத்தியசாலைகளில் நாங்கள் மருந்து வாங்கிக் கொண்டிருக்கின்றோம் நாங்கள் அங்கு அந்தத்தில் போய் நோய்க்கு சிவாசி சிவாவுக்காக வேண்டி அங்கே காத்திருக்கின்றோம் இப்படியாக எங்களுக்கு முன்னால் வாங்கவர்கள் செய்து எம்மாத்திரமோ நல்ல விடயங்கள் எங்களுக்கு முன்னால் மறந்து கொண்டிருக்கிறது நாங்கள் இதுல பின்னோடிகள் அல்ல நாங்கள் முன்னோடிகள் உலகத்தில் உமர் தாலானும் ஹைபருடைய போர்க்களத்தில் ஹைபர் யுத்தத்தில அவருக்கு கனிமத்தாக கிடைச்ச ஒரு காணியை கொண்டு வந்து சொன்னார்கள் நபி சொல்லுடத்தில் யார் நான் இந்த பணத்தை இந்த சொத்தை வகுப்பு செய்ய போகின்றேன் இதேண்ட் இந்த மௌத்துக்கு பிறகு குழந்தைகள் சொத்தாக பங்கு போட்டுக் கொள்ளட்டும் பிறகு மனைவி அனந்தர சொத்தாக பங்கு போட்டுக் கொள்ளட்டும் ஆனா நான் ஒரு வக்குஃப செஞ்சுட்டு போறேன் அந்த வக்குஃப் அனந்தர சொத்தாக மாற மாட்டாது அதை விற்கவும் மேலா அதை ஹதியாக கொடுக்கவும் மேலா அது வக்குஃபாகத்தான் இருக்கும் அது வகுப்பாகத்தால் இருக்கும் இந்த கன்செப்டை இந்த ஐடியோலஜியை உலகத்துக்கு முதலாவது அல்லாஹ் சுஹான குத்தாலாவுடைய நபி அறிமுகப்படுத்தி நாங்கள் யாரினூடாக தெரியுமா உமர் உமர் உடன ஹத்தாவது அல்லாஹ் தாலான்னு அவர்களின் மூலமாக நாங்களும் யோசிக்க வேண்டும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகுப்பு செய்வதற்கு ஒரு கிடத்த வக்குவம் செய்யலாம் ஒரு கடைய வக்குவும் செய்யலாம் ஒரு வீட்டை வக்குவும் செய்யலாம் ஒரு ஒரு காடித்துண்ட வக்குவும் செய்யலாம் நல்ல விடயங்களுக்கு பாவியுங்கள் நல்ல விடயங்களுக்கு இதை கட்டி இதுல ஒரு கட்டிடமானத்தை கட்டி அதை பாவியுங்கள் ஆனா காணி என்னுடைய காணி இது வக்குடைய காணி இது வக்குடைய சொத்து அன்புக்குரிய நண்பர்களை சகோதரே வாழ்க்கையில வகுப்பு செய்யக்கூடிய சுண்ணா வகுப்பு செய்யக்கூடிய பழக்க வழக்கம் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது பாடத்தை நாங்கள் மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும்

உங்கள மனசுக்கு ரொம்ப விருப்பமான ஒன்ற நீங்க தர்மம் செய்யணும் இருக்கிறத்துல மேல்மிச்சமானது இல்லை பணத்தை கணக்கு பார்த்து ரெண்டரை வீதம் சக்காத்து குடும்ப கட்டாயம் அதை சொல்லி தல்லா சொல்றான் ஓண்ட ப்ராப்பர்ட்டியில ஓண்ட சொத்துல உணர்கிட்ட இருக்கிற அசட்ல ஓண்ட உள்ளத்துக்காக விருப்பமானது இது ஒரு பிரைம் ப்ராப்பர்ட்டி இது ஆக மனதுக்கு ரொம்ப விருப்பமான ப்ராப்பர்ட்டி நான் இதுதான் முதலாவது ப்ராப்பர்ட்டி நான் இதுதான் முதலாவது வாங்கினேன் இது குரான் சொல்றது நான் இது ஹார்ட் சொல்ல இல்ல நான் முதலாவது வாங்கின சொத்தை தர்மம் செய்ய போறேன் அப்படி செய்த நல்ல மக்கள் இந்த பூமிக்கு மேல வாழ்ந்து அல்லாஹ் அந்த மக்களுடைய கபர்களை பிரகாசமாக்கி வைப்பானா கேட்டு போனாங்க ஏதாவது உதவி செய்யுங்கோ இந்த நிறுவனத்துக்கு இந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு அந்த நேரத்தில் அவர் என்ன தெரியுமா சொன்னாரு நேத்து தான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினேன் அந்த ப்ராப்பர்ட்டியை கொடுத்துடுங்கோ அதே முதலாவது ப்ராப்பர்ட்டி அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல மக்கள் இந்த பூமிக்கு மேல வாழ வைத்திருக்கிறான் வாழ்ந்திருக்கிறார்கள் இதத்தான் குரான் சொல்லுது மேல்மிச்சமானது அல்ல உண்ட மனசுக்கு ரொம்ப விருப்பமான பிரைம் இந்த மனசுக்கு ரொம்ப நெருக்கமான அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்தாங்க நபிலத்தில் இந்த ஆயத்து இறங்கினதுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க யா ரசூலுல்லாஹ் உங்களுக்கு தெரியும் எனக்கு ஆக விருப்பமான சொத்து இந்த பள்ளி வாசலுக்கு முன்னால உள்ள பைவஹா மதீனா முனவ்வராவுடைய பள்ளிக்கு முன்னால உள்ள காணி அந்த காணி எப்படிப்பட்ட காணி தெரியுமா அதுல ஒரு கிணம் இருக்குது அந்த கிணத்துல தான் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணி குடிப்பாங்க அது எவ்வளவு ஒரு பாக்கியம் இந்த கிணத்துல தான் நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணி குடிப்பாங்க அந்த ப்ராப்பர்ட்டி தான் எனக்காக விருப்பமான ப்ராப்பர்ட்டி அவர் வந்து சொன்னார் யா ரசூலல்லாஹ் குர்ஆன் ஒரு ஆயத்தை இறங்கி இருக்குது லன் தனாலுல் பிர்ர மனதுக்கு ஆக விருப்பமான சொத்தை தர்மம் செய்யாத வரையில நீங்க அல்லாஹுடைய நெருக்கத்தை அல்லாஹுடைய உதவிய அல்லாஹுடைய பாசத்தை உங்களால பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டார் அல்லா எனவே எனக்கு விருப்பமான சொத்தை இது இதை நான் கொடுத்துட்டேன் யார சூழல்லா நீங்க இதற்கு சாக்கியாக இருந்துட்டாங்க அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே அல்லா எனக்கும் உங்களுக்கு நசைவாக்குவானாக அந்த சந்தர்ப்பத்தை படித்து வாழ்க்கையில் விருப்பமானதை தர்மம் செய்வோம் தர்மம் செய்வதற்கு உடைக்கோணம் தர்மம் செய்வதற்கு சம்பாரிக்கோணம் தர்மம் செய்வதற்கு தேடணும் நான் வியாபாரத்தை கொடுந்தோ என்று மட்டும் சொல்லல்ல ஹலாலாக ஹலாலாக தேடுங்கோ தர்மம் செய்ய சம்பாரின் தர்மம் செய்ய தேடுங்கோ தர்மம் செய்ய உழைங்கோ தர்மம் செய்வதற்காக வேண்டி வாழுங்கோ என்னோட வாழ்க்கை வரலாறாக மாறும் அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுகிறான் நீங்க விட்டு விட்டு போகக்கூடியதெல்லாம் முடிந்துவிடும் எங்களுக்கு முன்னால் எத்தனையோ கடைகள் இருக்குது அந்த கடைக்கு வரலாறு கேட்டால் இன்னும் கடை குழந்தைகளுக்கு கொடுத்தாங்க குழந்தைகள் அதை விட்டு போட்டாங்க அது இப்ப முஸ்லீம்களுடைய கையிலையும் இல்லை என்று சொல்லுவாங்க வரலாறாக சொல்லுவாங்க நான் முஸ்லீம்கள் அல்ல அவளுக்கு கொடுக்க வாரம் என்று சொல்ல இல்லை அவர்களுடைய கடை அந்த பரம்பரையில் உள்ளதை நாங்க வாங்கி இருக்கின்றோம் குழந்தைகளுக்கு கொடுத்ததை குழந்தைகள் விட்டு விடுவார்கள் ஏக்கர் கணக்கில் விட்டுட்டு போன சொத்துக்களை குழந்தைகள் பேச்சஸ் கணக்கில் விட்டு வித்து வாழ்றாங்க இப்ப ஆனா குழந்தைகள் பள்ளிவாசலுக்கு வாசலுக்கு கொடுத்தது மதரசாக்களுக்கு கொடுத்தது நல்ல விஷயத்துக்கு கொடுத்தது வகுப்பு செய்த காணிகள் அப்படியே அதனால் அன்புக்குரியவர்களே சகோதரர்களே மிக இரக்கமாக சொல்லுகின்றேன் சுரு இரக்கமாக சொல்லுகின்றேன் வாழ்க்கையில் நாங்கள் மௌத்தானதுக்கு பிறகும் வாழ வேண்டும் நல்லதை செய்ய வேண்டும் எங்கள் அடுத்த சமூகம் அடுத்த தலைமுறை வாழுவதற்கு தேவையான அத்துணை நல்ல கர்மங்களையும் நாங்கள் செய்துவிட்டுப் போக வேண்டும் அதற்கு நியத்து வையுங்கள் தியாகம் செய்யுங்கள் அற்படைப்பு செய்யுங்கள் அல்லாஹுவை நம்புங்கள் நாங்கள் மௌத்தானதற்கு பிறகும் வாழ வேண்டும் இப்ராஹிம் இம்ராஹிமலை பேர் வாழ்ந்து கொண்டிருப்பது போல சல்லல்லாஹசனுடைய பேர் வாழ்ந்து கொண்டிருப்பது போல வர ஃபனல கவி கிரத் உங்களுடைய திருநாமத்தை நாங்கள் உயர்த்தி வைத்திருக்கின்றோம் என்று குரான் சொல்லுவது போல அன்புக்குரிய நண்பர்களே சகோத்னே நாங்களும் இந்த பூமிக்கு மேல தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் நாங்கள் மௌத்தான

நல்லவைகளை விட்டுவிட்டு போக துணை புரிவாயாக நல்லவைகளுக்கு முன்னோடிகளாக இருக்கும் துணை புரிவாயாக